உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. உயிர்.
இவ இருக்கிற வேகத்தை பார்த்தா நாம வாயை கொடுத்தோம் அவ்வளவுதான், நாக்க இழுத்து வச்சு அறுத்தாலும் அறுத்துருவா. என்ன செய்ய? ஐயோ ஐயோ, எதுவும் பேசக்கூட முடியாது. மாமியால மருமகளும் சண்டையை போட்டுக்கிட்டு நம்ம மண்டையில உடைப்பாளுவ போல. எதையாவது சொல்லி சமாதானப்படுத்தி பார்க்கலாம், இல்லைன்னா அவ்வளவுதான், குடும்பம் குட்டிச்சவரா போயிடும். மரி மரி மறி கொழுந்து
ஏன் என் மறி குழந்தைக்கு என்னவா? என்ன மாதிரி கொழுந்து? இம்புட்டு நேரம் மருமவ பத்திரகாளி ஆட்டம் ஆடுனாலே அப்பா கண்ணுக்கு தெரியலையா மறி கொழுந்து? மருமவ பக்கம் சாஞ்சு சாஞ்சு பேசுனீங்க. பாரு மனுஷா, பேசாம வாயை மூடிக்க. உன் மேல இருக்கிற கோபத்துக்கு அருவாமனைய கொண்டு விட்டா தொண்டை குழி ரெண்டா போயிடும் பாத்துக்க. இந்த இடவட்ட அவன் வரட்டும் இன்னைக்கு. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்கு இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாரு. ஒரு பெரிய மனுஷி எனக்கே இந்த வீட்டுல மரியாதை இல்ல, இனிமே என்ன இருக்கு எனக்கு?
மரி, சண்டைய ஆரம்பிச்சதே நீதானம்மா. எதுக்கு பாவம் அந்த பிள்ளைய போட்டு இப்படி பாடுபடுத்தி எடுக்க சொல்லு?
அப்ப சண்டையை நான் ஆரம்பிச்சனா? நான் ஆரம்பிச்சனையா சொல்லியா? உன் மருமவன் எதுவும் பேசல, நான் தான் எல்லாத்தையும் பேசுறேனா?
இப்படியே பிடாப்படியா புடிச்சுக்கிட்டு இருந்தா அடுத்த வேலை சோத்துக்கு என்ன பண்றது? போய் எழுந்து எதுவும் வேலையை பாரு.
இன்னைக்கு எல்லாரும் பட்னி தான், யாருக்கும் சோறு கிடையாது. பொண்டாட்டிய பேச விட்டுட்டு போயிருக்கான்ல வேலைக்கு ஒருத்தவன், அவன் வரட்டும். அவன் வந்ததுக்கு அப்புறம் முடிவு கட்டிட்டு தான் இந்த வீட்டுல ஓலை பத்த வைப்பேன்.
மரி, இப்படி எல்லாம் காமெடி பண்ணாத. நீ பசி தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் மரி. போ மரி, போய் சீக்கிரம் சோத்தாக்கு. வேற சுகர் பேஷண்ட், வேலை வேலைக்கு மாத்திரை போடலன்னா மயக்கம் வந்துடும். அப்புறம் மவங்காரன் வந்தானா அவன்கிட்ட சண்டை போட முடியாது. போ போ. என்ன மாதிரி நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு நிக்கிற? இந்த மருமவ சோறெல்லாம் எதுவும் ஆக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப நீ என்ன செய்யணும்? ஏட்டிக்கு போட்டியா கறி மீன் முட்டனை ஆக்கி நல்ல வக்கனைய சமைச்சு சாப்பிட வேணாமா? அப்ப என்ன மாதிரி உன் உன் பவுசு என்ன வருது இந்த வீட்டுல சொல்லு, நீங்க சொல்லு. இப்படி எல்லாம் சும்மா கோபத்தை வச்சுக்கிட்டு சோறு கீறு பொங்காம இப்படியே உட்காந்து இருந்த அப்படித்தான் மருமவளுக்கு தான் எல்லாம் ஏத்தமா இருக்கும்.
ஏயா அவளுக்கு என்ன ஏத்தம்?
என்ன மாதிரி வாய் தான் பேசுறியே தவிர உனக்கு மூளை கொஞ்சம் கூட இல்ல. ஐயோ, இந்த பாரு, இப்ப நீ சோறு குழம்பு எதுவும் ஆக்கலன்னா மருமகாரங்க வந்து என்ன சொல்லுவாங்க? இவ்வளவு நாள் நான் இருந்ததால தானே மூணு வேளை நல்லா சாப்பிட்டீங்க, இன்னைக்கு என்னால ஆக்க முடியாதுன்னு தெரிஞ்சதும் இந்த வயித்துல ஈர துணியை காய போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்களான்னு நம்மள ஏளனமா பார்க்க மாட்டாங்களா என்ன? நீ ஏன் உன் மரியாதையை கெடுத்துக்கிற? நான் அப்படித்தான் சொல்லுவேன். நீ ஏன் அந்த பிள்ளைக்கு நல்ல சாவி கொடுத்து திருவி விடுற? பாரு, அந்த புள்ளதான் இந்த வீட்டுக்கு எல்லான்ற மாதிரி இம்புட்டுனால எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு கிடந்தது. இப்ப சண்டை போட்டாச்சு, நீ எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்ட. அப்புறம் நீ அப்படியே உட்காந்துருந்தா என்ன என்ன அர்த்தம்?
என்னையா உண்மையத்தான் சொல்றியா, இல்ல உனக்கு பசிக்குதுங்கிறதுக்காக என்னென்னமோ சொல்லி என்னைய வேலை வாங்க வைக்கிறியா?
அடிப்போடி, நீ சோறு ஆக்கணும் எனக்கு என்ன, ஆக்காட்டி போனா எனக்கு என்ன? இந்த நான் கடையில போய் மூணு வேளையும் டீ குடிச்சு என் காலத்தை கழிச்சுக்குவேன். மருமகாரங்க நல்லா இருந்தாங்கன்னா வீடு வாசம் இப்படியா இருக்கும்? என்னத்தா பண்ண?
இரு இரு, போய் உல பத்த வைக்கிற. ஆனாலும் உன் மாமன் வந்தா நான் விட மாட்டா அவள. ஹலோ மாம்ஸ், இருங்க இருங்க, உள்ளுக்குள்ள டவர் கிடைக்கல. நான் முத்தத்துக்கு இப்பதான் வந்தேன். ஆ இப்ப சொல்லுங்க, இப்ப நல்லா கேக்குது, சொல்லுங்க மாமு. எப்படி இடிச்சு தள்ளிட்டு போறா பத்தியா? கண்ணு இங்க புடலையா வச்சிருக்கா, ஆள நிக்கிறது இவளுக்கு தெரியல. ஊரு அவ்வளவும். மாமு சொல்லுங்க மாமு. ஆ ஆ அட என்ன என் அப்பா வீட்டுல நடந்ததெல்லாம் இப்ப சொல்லி ஐயோ சிரிப்பா இருக்கு எனக்கு. அட அட போன பண்ண விஷயத்தையே மறந்துட்ட பாரு. மாமு உங்க பொண்டாட்டிக்கு கையெல்லாம் ரொம்ப பத்துது மாமு, சமைய எதுவுமே செய்ய முடியல, ஒரே இடுப்பு வலியா இருக்கு மாமு. மாமனார் இருக்காரு, மாமியார் இருக்காங்களே, அவங்க முன்னாடி வந்து இப்படி போன பேசிக்கிட்டு நிக்கிறமான்னு கொஞ்சமாவது பயம் இருக்கா பாரு. குளிருட்டு போய் நிக்குது இவளுக்கு. மாமு இன்னைக்கு நேரமா வாங்கல, அப்புறம் மறந்துடாத வரும்பொழுது அல்வாயும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்காக நான் காத்திருப்பேன்.
ஆஹா போச்சுடா போச்சு. மாமியாளுக்கு மிஞ்சின மருமக தான், மருமகளுக்கு மிஞ்சின மாமியார் தான். என் பொண்டாட்டிக்கு கை காலு மூக்கு வழியா போக பிச்சுக்கிட்டு போகுது. அம்மா ராசாத்தி, அடுப்புல எதுவும் வச்சுட்டு வந்தியாம்மா? என்னம்மா தீஞ்ச வாடை அடிக்குது?
மாமு கொஞ்ச நேரம் இருங்க, உங்க அப்பா என்னமோ கேக்குறாரு. என்ன மாமா அடுப்புலையா? இல்ல இல்ல மாமா, இனிமே நான் அடுப்பு பக்கமே போக மாட்டேன் மாமா. எப்படி போவ நீ, எப்படி போவ? ஐயோ மாமு நீங்க சொல்லுங்க. உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் ரொம்ப தொந்தரவு பண்றாங்க மாமு. மாமு நான் உங்களுக்காக காத்திருக்கேன், வரும்பொழுது மறக்காம பரோட்டா வாங்கிட்டு வாங்க. இல்ல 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 எல்லாருக்கும் வாங்க வேண்டாம், எனக்கு உங்களுக்கு நம்ம மூணு பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் போதும். ஆ நான் சொல்ற மாதிரியே வாங்கினா போதும் மாமு. இப்ப பாருங்க, நான் சொன்ன அளவு மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். அப்புறம் வேற யாருக்கும் எதுவும் வாங்குனீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். <laughs> நீங்க என் பேச்ச மட்டும்தான் கேட்பீங்கன்னு தெரியும் மாமு, நீங்க வாங்க, உங்களுக்காக காத்திருக்கேன். அப்பா இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு நிம்மதியான சாப்பாடு. இனிமே நம்ம சமைக்கவே தேவையில்லை. நம்ம புருஷன்கிட்ட என்னென்ன எப்பப்ப வேணும்னு ஃபோன் பண்ணி சொன்னா மட்டும் போதும், நல்லா வாங்கிட்டு வந்து தருவாரு. சூப்பரா சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து உறங்கலாம். இனி யாருக்கும் எவருக்கும் பயந்துகிட்டு காலத்தை ஓட்டணும்னு ஒரு அவசியமும் இல்ல. ஏய் என்னடி என்ன இருக்க இடம் கொடுத்தா படுக்க மடுத்து கேப்ப போலயே. ஒரு பொம்பளை நான் இங்க நிக்கிறேன், அதை கூட பார்க்காம இடிச்சு தள்ளிட்டு போறது என்ன? அந்த பக்கம் மாமனார் இருக்காங்க, இந்த பக்கம் மாமியார் இருக்காங்கன்னு கூட பார்க்காம என்னடி கொஞ்சம் கொலாவல்? வேலைக்கு போனவங்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு? திருட்டு புத்தி எல்லாம் எனக்கு இப்பதாண்டி தெரிய வருது. இவ்வளவு நாளா நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு எங்களுக்கு சோறாக்கி போட்டு எங்களை சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு என் மயங்கிட்ட தெரியாம திருட்டுத்தனமா வாங்கி வர சொல்லி திங்கிறியா? இந்த மானங்கட்ட பழப்புக்கு நீ எல்லாம். ஏ எத்த வார்த்தையை அளந்து பேசும், வார்த்தை வார்த்தை எதுவும் தப்பா போச்சு நல்லா இருக்காது. உங்ககிட்ட முதல்ல நான் பேசுறேனா? எதுக்கு என்கிட்டயே மல்லு கட்டிட்டு வரீங்க? உங்களை பார்க்க பிடிக்குதா? அதான் உங்களுக்கு எனக்கும் பேச்சு இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன? நான் என்ன பண்ண உங்களுக்கு என்ன? ஓ ஓ அப்ப உன் விருப்பத்துக்கு நீ என்ன வேணா பண்ணுவ, அதை நான் எதுவுமே கேட்க கூடாது. என் மவன் சம்பாதிக்கிற ரூபாயெல்லாம் இப்படியே நீனு நல்ல கடதனில வாங்கி தின்னு அழிக்கலாம்னு பாக்குற. உங்க மவன் கிடையாது, ஏன் புருஷன். ஏய் முதல்ல அவன் எனக்கு மோவன்டி. அதான் சொல்லிட்டீங்கல்ல, உங்க மவன் வந்த பிறகு அவர் உங்களுக்கா எனக்கான முடிவு பண்ணிக்கலாம். அவர் வந்து சொல்லட்டும், நான் என் அம்மா பேச்சதான் கேட்பேன் இல்ல என் பொண்டாட்டி பேச்சதான் கேட்பேன்னு அவர் வந்து முடிவு பண்ணட்டும். அதுக்கு பிறகு நீங்க என்ன சொல்றீங்களோ அதைப்படி நான் கேட்டுக்கிறேன். என் மாமன் உன் பேச்ச கேட்பான்னு அவ்வளவு நம்பிக்கை உனக்கு. இத பாருடி, நான் கோடு போட்டா அதை தாண்ட மாட்டாடி. பாக்கலாம் பாக்கலாம், அதையும் பாக்கலாம். ஏய் நில்றி, சும்மா இந்த சில்லாப்பாலெல்லாம் என்கிட்ட வச்சு கூட சொல்லிட்டேன். எதுவா இருந்தாலும் உங்க மையம் வந்த பிறகு கேளுங்க, அவ்வளவுதான். ஓ நீ என்னையா பெரிய மனுஷன் இந்த வீட்டுக்கு எதுக்கு அப்படி குத்து கலாட்ட உட்காந்து கிடக்குற? அவ என்னென்ன பேசிட்டு போறா? அவளை வெளியே இழுத்து கதவு தாத்தாம என்னையா உனக்கு வேடிக்கை?
இல்ல மாதிரி குழந்தை, நான் தெரியாம கேக்குறேன். ஒன்னா இருக்கும் பொழுது மாமியால மருமகளும் கொஞ்சிக்கிறீங்க கொலாவிக்கிறீங்க. அடிதடின்னு வந்துட்டா மட்டும் எதுக்குடி ஏன் உசுர போட்டு எடுக்கிற? உனக்கு வேணும்னா உன் மருமக எனக்கு போன் பண்ணி கடையில இருந்து வாங்கிட்டு வர சொல்லி தின்னு. நான் உனக்கு இவ்வளவு பொறாம?
ஓஹோ அப்படியா, சரியா. அப்ப நான் என் மரும எனக்கு போன போட்டு வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டுக்கிறேன். நீ பட்டினி கடதால கடை இல்ல எங்கேயும் போய் பிச்சை எடுத்தால எடு.
நான் எதுக்குடி பிச்சை எடுக்கணும்? பொட்டப்புள்ள இருக்கிற வரைக்கும் நான் பிச்சை எடுக்க மாட்டேன்டி. அம்மா தங்கம்,
எப்பா என்னதாப்பா அந்த வீட்டுல நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அம்மா ஒரு பக்கம் அது பாட்டுக்கு புலம்புது, மைனி ஒரு பக்கம் அவங்க பாட்டுக்கு புலம்புறாங்க. அண்ணன் வந்தா எதுவும் பெரிய பிரச்சனை ஆயிடுமா? என்னப்பா செய்யலாம்?
இந்த பாரு, உன் அம்மாவையும் உன் மைனியும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன வழிப்பா சொல்லுப்பா.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும், புரியுதா?
பா எப்பா எனக்கு புரியலப்பா. எனக்கு சரியா சொன்னாலே விளங்காது. நீ கல்லு முள்ளுன்னு உளறு.
இதா பாரு தங்கம், உன் ஆத்தாவுக்கு எதனால நெஞ்சு வலி வந்தது?
அண்ணன் மைனி கூட போனதால வந்துச்சு.
ஆ புடிச்சுக்கிட்ட புடிச்சுக்கிட்ட பாயிண்ட புடிச்சுக்கிட்ட. இந்த பாரு, இன்னைக்கு உன் அண்ணன் வீட்டுக்கு வந்தான் உன் ஆத்தாக்காரியும் உன் மைனியும் சேர்ந்து அவன் உசுரை எடுத்துருவாங்க. அவன் வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள எப்படியாவது இவங்களை ஒண்ணு சேர்த்தரணும்.
அடியே என்னடி அங்க உள்ள சத்தம்?
பாரு பாரு பாரு, சத்த வாய் ஓய்தா பாரு உங்க அம்மாவுக்கு. உன் மைனியை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறா.
அம்மா ஏதோ பண்டை எடுக்கும்போது கை தவறி விழுந்திருக்கும். விழும் விழும் பண்டை எடுக்கும்போதே கை தவறி விழுந்திருக்கும். ஏன்னா இங்க இருக்கிற அம்புட்டும் உங்க அப்பா வீட்டுல இருந்தானே கொண்டு வந்து வச்சா. சிரிக்கி சிரிக்கி ஒண்ணு இல்லாத சிரிக்கி. ஆ பொண்ணு பார்க்கையில நீ தானமா வரதட்சணை எல்லாம் எதுவும் வேணாம்னு சொன்ன. இப்ப என்னத்துக்குமா மைனியை பிடிச்சு திட்டுற? ஆ அப்ப பெருந்தன்மையா வேணான்னு சொல்லிட்டேன். அந்த திமிருதே கொழுப்பு கொண்டு போய் இப்ப என்னைய வெளியே போடின்னு துரத்துறா.
அம்மா நீ வாய மூடு.
என்னையா குசு குசுன்னு பேசுற எதுமோ உன் மவகிட்ட? உன் மவளுக்கும் சொல்லிக் கொடு, அவளும் என்னைய துரத்தட்டும். இந்த வீட்டுல யாருக்கும் நான் இருக்கிறது பிடிக்கல. என் மருமவன் தான் என்னை ஏதோ நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஆமா அஞ்சு லட்சம் பணம் வாங்கிட்டு போனானே உன் மருமவன் எங்க ஆளையே காணோம். அதை பத்தி நீயும் கண்டுக்கல. மறிக்கொழுந்து மார்க்கெட்டிங் பிசினஸ் எங்க மல்லாக்கப்படுத்துக்குச்சா?
மறிக்குழுந்து மார்க்கெட்டுக்கு மல்லாக்கப்படுத்துக்குச்சா? என்னம்மா?
ஆமாப்பா, இந்த குடிகார பையன் எந்த ஒயின் ஷாப்ல போய் பணத்தை கொடுத்துக்கிட்டு எங்க காவாயில காலை கலப்பிக்கிட்டு கிடக்கான்னு தெரியல. இங்க மைனுக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நிக்குது. மருமையனுக்காக மல்லு கட்டிக்கிட்டு பணத்தை தூக்கி கொடுத்துச்சுல, என்னமா பெரிய உத்தமனை கட்டி கொடுத்துருக்க மாதிரி மவளுக்கு. பாவி பாவி, கட்டண புருஷனை எப்படி பேசுறா பாரு.
அடா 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 ஏமா, புருஷனை எப்படி பேசணும்னு உன் அம்மாட்ட கத்துக்கம்மா, அவ சொல்லி கொடுப்பா.
ஓ வாயை மூடிக்கையா.
இததான் இததான் சொன்னேன். இந்தா இப்படிதான் இப்படிதான் இருக்கணும் தங்கம்.
ஏமா அப்படி என்ன மைனித்த பெரிய பொல்லாத குத்தம் பண்ணிடுச்சு? நல்லா இருந்த குடும்பத்தை நீ ஏன் கெடுக்க பாக்குற? நான் அப்படிதான் சொல்லுவேன். எல்லா வீட்லயும் நாத்தனா இருந்துதான் குடும்பத்தை கலைப்பாளுவன்னு பேரு இங்க. ஆனா எல்லாம் தலைகீழ நடக்குதே. பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா. நல்லா இருந்த மைனிய நீயே தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த குடும்பத்தை பிரிச்சிருவ. அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அடியே அடியே பாவி, அவ எதுக்காக என்கிட்ட சண்டை போடுறானே உனக்கு தெரியலையாடி? உன் புருஷனுக்கு நான் அஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்ததுதான் அவளுக்கு பொல்லாப்ப தாங்கல. எல்லாம் அவளுக்கும் அவ புருஷனுக்கு மட்டும்தான் செய்யணுமா? அப்ப பெத்த மவனு நீ எதுக்குடி இருக்க? உன்னைய நடு ரோட்ல வீட்ட சொல்றாள. அன்னைக்கு உனக்கு மூணு சவரில தாலி செயின் எடுத்து போட்டதுக்கே என்னம்மா மூஞ்சி சுளிச்சுக்கிட்டா தெரியுமாவ? பாத்தியா?
ஏட்டி மைனி மைனின்னு அவளை நம்பிக்கிட்டு நிக்காத, நான் மோசம் பண்ண மாதிரி நீயும் மோசம் போயிடுவ. அண்ணங்காரன் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். ஏன் அண்ணன் எப்ப வந்தா உனக்கு என்ன? நான் ஒரு வார்த்தைக்கு தாண்டி இந்த வீட்டுல இனி சோறு குழம்பு எதுவும் ஆக்காதன்னு அவகிட்ட சொன்னேன். நானே புருஷனுக்கு போன போட்டா, உங்க ஆத்தா என்னைய சோறாக்க வாழங்கறா, உங்க ஆத்தா என்னைய குழம்பு வைக்க கூடாதுங்கிறா, அப்படி இப்படின்னு இல்லாதையும் பொல்லாதையும் அள்ளி போட்டு அவளை கடையில இருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காடி சோறு. இருக்கட்டுமே, ஏன் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து தின்னா என்னவாப்ப? உன் வாய் என்ன மூடிக்குமா இல்ல வேணாம்னு தான் சொல்லுமா? நான் பெத்த முத்திர கத்திரிக்கா அவ கடையில இருந்து அவளுக்கு அவ பிள்ளைக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா, உனக்கெல்லாம் இல்ல. என்னம்மா சொல்ற? மைனி அப்படி பண்ணுச்சு? ஆமா ஆமா, ஓ மோயினி தான் மோயினி. அண்ணன் செருப்பு சத்தம் கேக்குது போலயே. என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, என் சூடு போச்சு, சொர்ண போச்சு. இந்த குடும்பத்துல நான் என்னத்துக்கு ஒரு மனுஷியா இருக்கன்னு தெரியாம போச்சே. எல்லாம் எங்க போச்சுன்னு சொல்லு, நானும் அப்பாவும் தேடி கண்டுபிடிச்சு தாரோம். உனக்கு கூட என்னைய பார்த்தா சிரிப்பா இருக்காடி தங்கம். ஆத்தா என் போட்டு பாடுபடுறேன், ஆத்தா உனக்காக என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பாவி சண்டாளி வந்து இந்த குடும்பத்தை பிரிக்க பாக்குறாளே. என் மாமா அப்படி வெளியே போனா போதும். ஐயோ இவ பண்ற கொடுமை என்னால தாங்க முடியலையே. அப்பா, இந்த செருப்பு சத்தம் அண்ணனோடது தானே? அதான் அம்மா ஆட்டத்தை ஆரம்பிச்சிருச்சோ?
ஆமா ஆமா, பாவம் உங்க அண்ணங்கார வேற வந்து என்ன பாடுபட போறான்னு தெரியல.
இப்ப ஆத்தால எப்படிப்பா ஸ்டாப் பண்றது? வயநாட்டுல வந்து வெள்ள மாட்ட கரவரண்டு ஓடுறாளே.
எதுவும் நம்ம கையில இல்லம்மா.
இப்ப பேசாம வேடிக்கை பார்க்க வேண்டியதான்ற. மாமா இருக்கிற வரைக்கும் மகனில நடிச்ச பாபாட்ட கம்முன்னு இருக்கா. அவன் போயிட்டா போதும் அப்படியே படம் எடுத்து ஆடுறா. என் மவ இந்த வீட்டுல இருக்கிறது அவளுக்கு என்ன குடைச்சலா இருக்குன்னு தெரியல. என் மவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு குறி கட்டி சுத்துறாளே. பா, இவங்க ஆட்டத்துல எதுக்குப்பா என்னையும் சேர்க்கறாங்க? அம்மா மைனிகிட்ட நேரா மோத முடியலன்றதுக்காக என்னைய வச்சு நல்லா பயன்படுத்திக்குதுப்பா. பாவம் என் புள்ள தங்கம் வாயிலா போச்சு. அவளுக்கு இப்படியெல்லாம் ஒரு கொடுமையா நடக்கணும். அப்பா அண்ணன் வந்தாச்சு. டே ராசு, வாடா வாடா வாடா, நான் பெத்த பவனே. அதோட நிலைமைய பாருடாத வீட்டுல ராசு.
ஆமா என்னமாச்சு, என்னாச்சு, ஏன் ஏன்?
நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? இந்த வீட்டுல நடக்கிறத என் வாயால எப்படி சொல்லுவேன்? சொல்ல முடியல, வாயை பொத்திக்கிட்டு உட்கார வேண்டியதானே. ஓ பொண்டாட்டி கொஞ்சம் நெஞ்ச கொடுமையா பண்றாடி, கொஞ்சம் நெஞ்ச கொடுமையா படுறா. என்னென்ன பேச்சு, என்னென்ன வார்த்தை தெரியுமா சாமி? ஆத்தா உன்னைய பார்த்துட்டு சாவலாம்னு தான் என் முடிவு பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். நான் உன்னை என் கண்ணால பார்த்துட்டேன், இனி நான் உசுர வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன். ஆ, மருந்து குடிக்க போறியா, தூக்க மாட்டே போறியா? இப்பவே சொல்லிடுமா, உன்னை எரிக்கணுமா புதைக்கணுமா? பாரியா பாரியா, எப்படி பேசுறா பாரியா இவ. இவளுக்கு நான் இருக்கிறது பிடிக்கலையா? நீ தானே சாப்பிட்றேன்னு சொன்ன.
அம்மா இருமா, அம்மா துக்கம் தாங்க முடியாம பேசுறா.
ஓ ஆரம்பிச்சாச்சா? லேட்டா வந்துட்டோம்லையே. இனி ஆரம்பிச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது மைனி. இனி அடுத்து உங்க பாட்டு தான், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க அம்மா, உங்ககிட்ட என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கல்ல எனக்கு தெரியாது. நான் இப்ப சொல்றேன், நல்லா காதுல வாங்கிக்கோங்க. கேளியா கேளு, என்ன சொல்றான்னு கேளியா அவ. இனி இந்த வீட்டுல சோறு குழம்பு எல்லாம் தனிதான். இனி நீங்க நாம நம்ம பிள்ளைங்க, இது மட்டும்தான் நம்ம குடும்பம். உங்க அம்மாவுக்கோ உங்க அப்பாவுக்கோ உன் தங்கச்சி உன் தங்கச்சி புள்ள உன் தங்கச்சி புருஷன் இவங்களுக்கோ எந்த சம்மந்தமும் இல்ல. கிழவி உன்னால பாத்தியா என் மைனி என்னையும் வேணான்னு சொல்லுது.
நீந்தாம்மா
இனிமே இவங்களுக்குலாம் ஆக்கி போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இவங்களுக்கு வடிச்சு கொட்டி வேலை பார்த்து இம்புட்டு நாளா நான் செத்தது போதும். இவங்களுக்கு செஞ்சு செஞ்சு நான் கெட்டவன பேர் வாங்குறதோட செய்யாமலே போயிடலாம். எவ்வளவுதான் பண்ணி என்ன பிரயோசனம்? எல்லாத்துக்கும் என் பேருதே, எல்லாத்தையும் செய்யறவ நாதே. உங்களை மயக்கி வச்சுக்கிட்டாலுமே மயக்கி எங்க அப்பா வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு நானும் உங்களை கூப்பிட்டேன். எங்க அப்பா வீட்டுக்கு உங்களை கூப்பிட்டுட்டு போய் உங்களை என் முந்தானியில முடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க சம்பாரிச்சு கொடுக்கறதுலாம் எங்க அப்பா கிட்ட நான் கொடுத்து அழிச்சிட்டேனா? இந்த குடும்பத்தையே கெட்டுச்சு குட்டிச்சவரா ஆக்கிட்டேனா? அப்புறம் இன்னும் என்னென்ன என்னென்ன பேசக்கூடாது எல்லாத்தையும் உங்க அம்மா பேசி முடிச்சிட்டாங்க. இனியும் சொல்றேன், இவங்க கிட்ட பேச்சுவாங்க நான் தயாரா இல்ல. எனக்கு நான் ஈனமான சூடு சொரணை எதுவும் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் என் மகன் சம்பாதிக்கிறேன், என் மகன் செய்யறான், நீ எதுக்கு நீ எதுக்குன்னா அப்ப எனக்கு என்னதான் உரிமை? எனக்கு உரிமை இல்லாத வீட்டுல இனி நான் இருக்க மாட்டேன். இப்பமே சொல்லுங்க. இப்ப ராசா சத்தியமா சொல்றையா சாமி, நான் இப்படியெல்லாம் எதுவும் பேசலையா, பாத்துக்கையா பாத்துக்க. இருந்தா அவ ஆகாதவளா இருந்தாலும் நான் இப்படியெல்லாம் குடும்பத்தை பிரிப்பனையா? ஐயா யார் பேச்ச கட்டி இவ இப்படியெல்லாம் பேசுறான்னு பாத்துக்கையா தெரிஞ்சுக்கையா. குடும்பத்தை பிரிக்க போறாளையா? நான் சொன்னேனா ஒரு வார்த்தை? எட்டி நீ வானாண்டி, நீ எதுவும் செய்யாதன்னு நான் சொன்னேனா? ஐயோ என்னம்மா நடிக்குது கிழவி, சொல்லிட்டு இல்லன்னுதே. இவளே எல்லாத்தையும் சொல்லிட்டு பாரியா என் மேல பழிய போடுறாளே.
ராசாத்தி, அம்மா எதுவும் சொல்லலன்றாங்க, நீ சொன்னங்கிற. என்னம்மா தங்க நடக்குது?
என்ன எனக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணே, என்கிட்ட எதுவும் கேட்காத.
உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னா அப்ப இந்த வீட்டுல என்ன நடக்குது போகுதுன்னு எதையும் பார்க்க மாட்டியா?
நான் தலையிட்டா அப்புறம் அது வேற பிரச்சனையா மாறிடும். நாத்தனா பிரச்சனைக்கெல்லாம் நாலு கிடையாதுப்பா. இதை விட பெரிய தரமான சம்பவத்தை நாங்க போன எபிசோடுலயே பண்ணி விட்டுட்டோம். இப்ப நாங்க நல்லவளா திருந்தி வாடுறோம். இனி நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சு, எனக்கு தெரியாது. உன் ஆத்தாளுக்கு சோறு போட்டாலும் போடு, பொடாட்டி இருந்தாலும் இரு. உன் பொண்டாட்டி பேச்சு கட்டுக்கிட்டு நீ தனி கொடுத்தன போனாலும் போ, போவாட்டி இருந்தாலும் இரு. அதை பத்திலாம் எனக்கு எதுவும் கவலை இல்லை.
இப்படி பேசுனா என்னதான் ஆகுறது? மறி குழந்தை, இங்கே பாரு, நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த பிள்ளைய அப்படி இப்படின்னு பேசிட்டு இப்ப எதுவும் செய்யாத மாதிரி நடிச்சா என்ன அர்த்தம்?
பாருப்பா பாருப்பா, உன் அப்பனை எப்படி மயக்க வச்சிருக்கா பாருப்பா. உங்க அப்பாவை நான் உங்களை இன்னும் இந்த ஊர்ல யாரை தான் நான் மயக்கல, எல்லாரையும் தான் மயக்க வச்சிருக்கேன். காலையில இருந்து இப்படியே தாங்க உங்க அம்மா சொல்றாங்க. என்னங்க இது வார்த்தை? இது கேட்கையில எனக்கு உசுரே போகுது தெரியுமா?
மறி குழந்தை, குடும்பம்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனை தான் இருக்கும். மறி குழந்தை, நீ தான் எல்லாத்தையும் பெருசாக்கிக்கிட்டு நிக்கிற. வயசான காலத்துல எதுவும் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போவோமா? இனி அந்த புள்ள பெரியவங்களாயிட்டாங்க, அவங்களுக்கு குடும்பத்தை எடுத்து நடத்த தெரியாதா? எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல நீ இருக்க. நீயே ஆனா பண்றதெல்லாம் தேவையில்லாத காரியம். என்ன மாதிரி குழந்தை இதெல்லாம்?
வாய மூடியா நீ, வாய மூடு. அப்ப என்னைய ஒண்ணு இல்லாத சிரிக்க மூலையில உட்கார வைக்கலாம்னு பாக்குறீங்களா? இத்தனை காலமா இந்த வீட்டை எடுத்து நடத்தினவ யாரியா? நான் தானே. இப்பெல்லாம் எது கேட்டாலும் எது செஞ்சாலும் மருமகளை கேட்டு மருமகளை கேட்டு மட்டும் செய்றீங்க. எனக்கு என்ன மரியாதை இருக்கு இந்த வீட்டுல? ஏன் எதுவும் நான் செய்யக்கூடாதா என்ன? இன்னும் நான் எத்தனை காலத்துக்கு தான் உங்க பேச்சு கேட்டு நடக்கிறதா? எனக்குன்னு ஒரு விருப்பம் வெறுப்பே இல்லையா? எப்பா இப்படியே விட்டா ரெண்டு பேரும் அப்புறம் அடிச்சுக்கிட்டே சித்துருவாங்கப்பா. நீங்க தான் நீங்க தான் எப்பா, உங்களால மட்டும்தான் இந்த சண்டையை நிப்பாட்ட முடியும்.
ஏம்மா நான் என்னம்மா செய்ய?
எப்பா ஆரம்பிங்கப்பா, உங்களால முடியாத காரியம் ஒண்ணும் இல்ல. கண்டி இப்படியே ஏதாவது பேசி பேசி என் மவனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடணும், அதான உன் எண்ணம். நான் ஒண்ணும் உங்க மவனை பிரிக்கணும்னு திட்டம் போடல. நீங்க தான் என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்க. ஒரு நாள் அவர் என்னை தேடி வந்துட்டாருன்னு சொல்லி என்னென்ன பேசுறீங்க நீங்க? அப்படி என்ன நான் உங்ககிட்ட சொல்லாம செஞ்சுட்டேன்? என் அப்பா வீட்டுக்கு போறது கூட உங்களுக்கு கேட்டு தானே போனேன். ஏன் அத்தை ஏன் அத்தைன்னு உங்க மேல நான் எம்பிட்டு உசுரா இருக்கேன். ஆனா நீங்க ஒரு சின்ன காரியத்துக்காக என்னை தூக்கி எறிஞ்சு பேசிட்டீங்களே. ஆமாடி, என் மாமா எனக்கு வளைய வாங்கிட்டு வந்து கொடுத்ததை நீ வந்து உனக்கு தான் வாங்கிட்டு வந்தா அதை நான் புடுங்கி போட்டுக்கிட்டுன்னு சொன்னியே இல்லையா? நீங்க என்னென்ன பேசுறீங்க? நான் ஒன்னும் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. நடிக்காதடி நடிக்காத.
என் மரும எனக்கு அஞ்சு லட்சம் கொடுத்ததுல உனக்கு சுத்தமா சந்தோஷமே இல்ல. எப்பா எப்பா ஆரம்பிப்பா. எல்லாத்தையும் நீங்களே தான் சொல்றீங்க. சொல்றதாலதான் ஆமா அப்படித்தான் நான் அப்படிதான் செய்வேன் அப்படிதான் பண்ணுவேன்னு நான் ஒத்துக்கிறேன். உன் வாயால என்னைய அத்தனை கூப்பிடாத டி. ஒரு நன்றி கெட்டவன், உனக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்ல. எதுவுமே வேணாம்னு சொல்லி உன்னைய நான் என் மகனுக்கு கட்டி வச்சனே அந்த இருக்கா. எத்த இப்படி எல்லாம் சொல்லி காட்டாதீங்க அத்தை. அப்படி தாண்டி சொல்லி காட்டுவேன் இனிமே.
மறிக்குழுந்து மறிக்குழுந்து.
எப்ப எப்ப என்னாச்சு என்னாச்சு? ஐயோ என்ன இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நம்ம அப்பா உசுரை எடுத்துருவாங்க போலனே. அப்பாவுக்கு மூச்சு திணறல் வந்துருச்சுனே.
ஏம்மா மூச்சு திணறல் வந்த மாதிரி எப்படிம்மா நடிக்கிறது? ஏமா நீ வேற.
அப்பா ஏதாவது பண்ணுப்பா. ஐயோ பாவி, என் புருஷ உசுரை எடுத்து போட்டாலே. எல்லாம் உங்களாலதான். நேர நேரத்துக்கு அவருக்கு சோறு கொடுக்காம மாத்திரை கொடுக்காம பாத்தீங்களா? நான் தான் ஏதோ கோபத்துல இருந்தேன், நீ என்ன புடுங்கன மட்டும் உன் புருஷன்கிட்ட சொல்லி ஏங்க பொட்டல சோறு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னல, நீ விடுடி. அந்த மனுஷ பாவம் தானே. மருமக மருமகன்னு சொல்லி உன் மேல உசுரா இருக்காருல்ல, அவருக்கு எதுவும் செய்ய வேணாம்.
அம்மா மறிக்குழுந்து
எப்பா எப்பா இன்னும் பர்ஃபார்மன்ஸ் பலமா கொடுப்பா. ஆ நீங்க தானே சொல்றீங்க மருமக பக்கமே போறா மருமக பக்கமே போறேன்னு. அதனாலதான் என் மாமனாரு என்னைய வேணாம்னு ஒதுக்குறாரு. நீங்களும் நானும் சண்டை போட்டு அவரை என்னத்துக்கு சேர்க்கறீங்க? நம்ம சண்டை நம்மளுக்குள்ள இருந்துக்க வேண்டியதுதானே. நீங்க எதுக்கு அவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்கள என்கிட்ட பேசணும்னு சொல்றீங்க? சண்டைனா வாய் சண்டையோட இருந்த வேண்டியதுதானே. சோறக்க வேண்டாம் குழம்பு வைக்க வேண்டாம் நீ எதையும் தொட வேண்டாம் நீங்க எதுக்கு சொன்னீங்க? நான் சொன்னா அதை மேல கேட்டுக்கிட்டு அப்படியே இருந்துருவியா?
மறிக்குழுந்து செத்துருவாண்டி உன் புருஷன், வாடி வாடி.
ஆவி சண்டாளி, சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வாடி. ஐயோ மனுஷன் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அம்மா நீ இப்ப வரல அப்பா உசுறு போயிடுமா. பாருங்க சீக்கிரம் அவருக்கு அந்த மாத்திரை மருந்து எடுத்து கொடுங்க. சண்டையை போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. மனுஷா என்னையா நீ?
மறிக்குழுந்தே மறிக்குழுந்தே உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு பயமா இருக்குடி மறிக்குழுந்து. எப்பா இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையா நெஞ்சு வலி எனக்கு தான்ப்பா வரணும். ஐயா மருமகளையும் மாமியாரும் ஒண்ணு சேர்க்கணும்னா அப்படிலாம் ஏதாவது நடிச்சுதான் ஆகணும். நீ கண்டுக்காத, இல்ல உன் உசுரை எடுத்துருவாளுவ. அம்மா என்னம்மா நீங்க? அப்பா பாருங்க, இப்ப உங்களாலதான் எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. பேசாம நானும் என் பொண்டாட்டியும் தனியாவே போயிடுறோம், நீங்க சந்தோஷமா இருங்க.
என்னையா தனியா போறீங்களா? இங்க போயிட்டா எங்களை யார் பாத்துக்குவா? சின்ன சண்டைக்கெல்லாம் தண்ணி கொடுத்துன்னு போறதா? என்னையா சாமி நீ?
அம்மா தான் ஆயிட்டா உங்க அம்மா. மறிக்குழந்தை தம்பி அப்படியெல்லாம் நம்மளை விட்டுட்டு போக மாட்டான்.
என் மனுஷா என்னையா நீனு கொஞ்ச நேரத்துல பயத்தை காட்டிட்டியா?
எதுக்குமா நீங்களும் இப்படி தேவையில்லாம அழுது உடம்பு போட்டு வீணாக்கிக்கிறீங்க? சண்டைனா என்ன, கொஞ்ச நேரம் அவ்வளவுதான். அதுக்காகவா இப்படி எல்லாம்?
இருந்தாலும் அவ பண்றதுல ரொம்ப மோசம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா என்னால முடியலடா.
ஐயா சாமி ஆளை விடுங்க, உங்ககிட்ட அம்பளால குப்பை கொட்ட முடியாது. பாரியா உன் பொண்டாட்டிய ஒரு சுடுதண்ணி போட எவ்வளவு நேரம் பாரு.
அம்மா ஏம்மா? ஐயா மாமியானா அப்படித்தான் இருப்பாங்க, கண்டுக்காத.
வறுமை தீமை நேரும் இடத்தில் ஒன்றுபடுவதும் உறவுதான்.